தனிநபர் விடுதலை ஜெபம். இயேசுவே, உமது பரிசுத்த நாமத்தை உயர்த்துகிறேன். இன்று என் ஆவி, ஆத்துமா, உடல் அனைத்தும் உம்மிடமே ஒப்புக்கொடுக்கின்றேன். உமது இரத்தத்தால் என்னை முழுவதுமாக சுத்தப்படுத்துவதற்கு நன்றி. என் வாழ்வில் உள்ள எல்லா அழுக்கு, பயம், இருள், குழப்பம், துக்கம், பாவம் ஆகிய அனைத்தையும் நீக்கி உமது சமாதானத்தால் என்னை நிரப்புவதற்கு நன்றி. இயேசுவே, என் வாழ்க்கையில் மறைந்துள்ள எந்த ஒரு தீய கட்டுப்பாடுகளும், சாபங்களும், தலைமுறை கட்டுகளும், மர்ம சக்திகளும் இயேசுவின் நாமத்தில் முற்றிலும் உடைக்கப்படுவதற்கு நன்றி. என் எதிரிகளின் திட்டங்கள் அனைத்தும் அழிந்து போகட்டும். என்னை அடிமைப்படுத்த முயலும் எல்லா ஆவிகளும் இயேசுவின் அதிகாரத்தில் கட்டப்பட்டு என் வாழ்க்கையில் இருந்து வெளியேறுவதற்கு நன்றி. பரிசுத்த ஆவியானவரே, உமது நெருப்பு என் உள்ளத்தையும் என் இல்லத்தையும் என் குடும்பத்தையும் தொடட்டும். மறைந்துள்ள இருள் செய்கைகளை எல்லாம் எரிந்து போகட்டும். என் வீட்டின் வாயிலும் ஜன்னல்களும் சுவர்களும் எல்லா திசைகளும் இயேசுவின் இரத்தத்தால் மூடப்பட்டிருக்கட்டும். தெய்வீக பாதுகாப்பு என் வீட்டில் நிலைக்கட்டும். ஆண்டவரே, என் உடலின் ஒவ்வொரு அங்கமும் உமது ஆவியால் சுத்தமாகட்டும். என் மனதை வலுப்படுத்தவும் என்னை பயமின்றி அமைதியோடு தெளிவோடு வழிநடத்துவதற்கு நன்றி. என்மேல் போடப்பட்ட எல்லா எதிர்மறை வார்த்தைகளும், தாக்கப்பட்ட எல்லா அம்புகளும், செய்யப்படும் எல்லா சூனியங்களும் இயேசுவின் இரத்தத்தால் ஒன்றுமில்லாமல் போனதற்கு நன்றி. இயேசுவே, என் வாழ்க்கையில் புதிய ஆற்றல், புதிய ஒளி, புதிய கிருபை, புதிய அபிஷேகம் பொங்கி வழியட்டும். உமது சத்தியம் என் வாழ்வில் நிலைக்கட்டும். நான் உம்முடைய பிள்ளை. எந்த சக்தியும் எனக்கு எதிராக நிற்க முடியாது.
உமது நாமம் என் கோட்டை, என் வளம், என் பாதுகாப்பு. இன்றைய நாள் முதல் ஆண்டவரே, உமது சமாதானமும் உம்முடைய வெற்றியும் என் வாழ்க்கையில் நிரம்பட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.